இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய தலைப்பு பகுதியூடாக நாங்கள் என்ன கதைக்க போகிறோம் என்றால், இந்த அனர்த்த நிலைமைகள் இப்பொழுது நம்முடைய பிரதேசங்களிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில், கிழக்கு மாகாணத்தில், நாடு பூராகவுமே அனர்த்தங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுகாதார சேவை அமைச்சு சில அணுகுமுறைகளை மக்களை இந்த அனர்த்தங்களிலிருந்து, ஆபத்துக்களிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்கான பல விடயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறது. தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அனர்த்த விடயங்கள் தொடர்பாக தொடர்பு கொள்வதற்கு. இந்த நிலையிலே நாங்கள் இப்பொழுது வெள்ள நீரினால் பரவுகின்ற நோய்களை தடுப்பதற்கான அறிவுறுத்தல்களையும் சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. அந்த விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். முதலாவதான விடயம், பாதுகாப்பான தண்ணீரை மட்டும் குடிக்கவும் என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வெள்ள நீர் கலப்பு, அதாவது நிலத்தடியிலே நீர் மாசுபடுகின்ற தன்மை இருக்கும். வெள்ள நீர் இன்று நன்னீர்களுடன் கலக்கின்ற ஒரு தருவாய் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் நீரை குடிக்கின்ற பொழுது உண்மையிலேயே நீரால் பரவும் நோய்களை தடுப்பதற்காக குறைந்தது ஒரு நிமிடம் கொதிக்க வைத்தாவது தண்ணீரையோ அல்லது போத்தலில் அடைக்கப்பட்ட தண்ணீரையோ பயன்படுத்தவும், வெள்ளம் சூழ்ந்த கிணறுகளிலே இருந்து தண்ணீரை பயன்படுத்துவதை முடிந்தவரை குறைக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வெள்ளம் சூழ்ந்த கிணறுகளில் இருந்து நாங்கள் நீரை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த நீர் எங்களுக்கு உடலுக்கு சில நோய்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆகவே முடிந்தவரை இந்த நோய் தண்ணீரை பாவிப்பதை தடுக்க வேண்டும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் கொதித்து ஆறிய தண்ணீரை பருக வேண்டும். அதுதான் மிக முதலாவது பிரதானமான விடயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொதித்து ஆறிய தண்ணீரை நீங்கள் பருகுங்கள். அதாவது நீரால் பரவும் நோய்களை தடுப்பதற்கான ஒரு வழிமுறை, ஒரு நிமிடமாவது அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு நிமிடமாவது குறிப்பாக கொதிக்க வைத்தாவது அதை பருக வேண்டும். உண்மையிலே கொதிக்க வைத்து நீங்கள் ஆற வடிகட்டி குடிக்கின்ற தண்ணீர் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏனென்றால் கிணற்று நீர்கள் என்று கலப்படங்கள் வெள்ள நீர்கள் சூழ்ந்திருக்கின்ற பொழுது அது எங்களுக்கு நீர் சம்பந்தமான நோய் தொற்றுக்களை உருவாக்கும். அதே போன்று உள்ளூர் செய்திகள் மற்றும் வானிலை முன்னறிவிப்புகளுடன் நாங்கள் புதுப்பித்த தகவல்களுடன் எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் இந்த அனர்த்த நிலைமைகளின் போது சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால் எங்களுக்கு தகவல் தெரிந்திருக்க வேண்டும். எங்கே அனர்த்தம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதாவது டித்வா புயல் எங்கே மையம் கொண்டிருக்கிறது, எங்கே மழைவீழ்ச்சி அதிகமாக இருக்கிறது, இந்த இடங்களை தாக்குமா, எங்களுடைய பிரதேசங்களை தாக்க வாய்ப்பு இருக்கிறதா, இது தொடர்பான செய்திகள் ஊடகங்களூடாக அடிக்கடி அப்டேட்ஸ் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் சமூக வலைத்தளங்களிலும் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு சில தகவல்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் போலியான தகவல்களை நீங்கள் இனம் காணக்கூடியதாக இருக்கும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தினால் அல்லது அரசு நிறுவனத்தினால் அல்லது ஒரு அங்கீகரிக்கப்பட்டவரின் ஊடாக வருகின்ற தகவலை தவிர்த்து பிற தகவல்களை நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். என்றால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளினூடாக வருகின்ற தகவல்கள் தான் உண்மை. மற்ற தகவல்களை நீங்கள் நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுடன் நீங்கள் அது தொடர்பாக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்கின்ற விடயமும் இங்கே சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த கொசுக்கள், நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்கள், நீர், அதாவது இப்பொழுது வந்து இனப்பெருக்கம் நீர் கொசுக்கள் செய்கின்ற இடங்கள் அதிகரிக்கும். எனவே வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்கக்கூடிய இருக்க பகுதிகளை முடிந்தவரை நாங்கள் தண்ணீர் தேங்காதவாறு உங்களுடைய வீட்டை சுற்றி பார்க்க வேண்டும். வீட்டை சுற்றி இருக்கின்ற பிரதேசங்களிலே உங்களுக்கு தெரியும், உங்களுடைய வீட்டை சுற்றி இப்பொழுது மழை பெய்து இருப்பதனால் நீர்கள் தேங்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பீலிகளிலே நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த பீலிகளிலே தான் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மழை நீர் தேங்கி இருக்கும். இந்த மழை நீரிலே வந்து நுளம்புகள் வந்து குடிகொள்வதற்கு, நீர் கொசுக்கள் வந்து குடியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வீடுகளை சுற்றி இருக்கின்ற பீலிகள், வீட்டை சுற்றி இருக்கின்ற காணிகளிலே இருக்கின்ற அல்லது பற்றைகளாக இருக்கின்ற காணிகளிலே இருக்கின்ற அந்த பொருட்கள், தகரட்டின்கள், டயர்கள், சிரட்டைகள், கோம்பைகள், நீர் தேங்கக்கூடிய என்ன ஒரு பொருளாக இருந்தாலும் அவற்றை சுத்தப்படுத்தி அந்த பிரதேசத்தை வந்து நீங்கள் நீர் தேங்காதவாறு கவனித்துக் கொள்ள வேண்டும். வாய்க்கால்களை வெட்டி விடுங்கள் நீர் தேங்காதவாறு. பீலிகளை சரி செய்யுங்கள். மண் அடைபட்டிருந்தால், வாய்க்கால்களிலே மண்கள் அடைபட்டிருந்தால் அதை தூர்வாரி விடுங்கள். இவ்வாறான செயல்களை நீங்கள் செய்வதன் ஊடாக இந்த நுளம்புகளுடைய இனப்பெருக்கத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நுளம்பு தாக்கங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு சிறப்பான காலமாக இது இருக்கும். நீங்கள் எல்லாவற்றால் இந்த டெங்கு தொடர்பான அபாயங்கள் எல்லாம் இருக்கிறது. எலிக்காய்ச்சல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறது. எலிக்காய்ச்சலினால் கூட சிறுவன் ஒருவன், 11 வயது சிறுவன் இறந்த சம்பவத்தை நேற்று நாங்கள் அறிந்திருந்தோம். ஆகவே இது தொடர்பிலே நாங்கள் அவதானமிக்கவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த லெப்டோஸ்பிரோசிஸ் என்ற தொற்று நோயை தடுக்க நாங்கள் வெள்ள நீரிலே நடக்கின்ற பொழுது முடிந்தவரை ரப்பர் பூட்ஸ் மற்றும் கையுறைகளை அணிய முயற்சிக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல வீட்டு அம்மாக்கள் செய்கின்ற தவறு, இப்பொழுது மழை கொஞ்சம் விட்டோன்னே வீடு வாசல்களை பெருக்குவார்கள், கூட்டுவார்கள். அவை என்ன செய்வார்கள், வெறும் காலுடன் தான் பலர் நடமாடுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது ஒரு ரப்பர் பாட்டாவை தான் போடுவார்கள். ஆனால் உண்மையிலே அவ்வாறான விடயங்களுக்கு அப்பால் ரப்பர் ஃபுட்ஸ், அதாவது கொஞ்சம் காலை மூடிய சப்பாத்து வகை போன்ற விடயங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கைகளுக்கு கையுறைகள், அதாவது நீங்கள் கையுறைகளை அணிந்து உங்களுடைய அந்த சுத்திகரிப்பு சேவைகளை செய்ய வேண்டும். குப்பைகளை கைகளால் அள்ளுகின்ற பொழுது அங்கே இருக்கிற கிருமிகள் உங்களுக்கு உடனே சென்று ஆபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள், நோய்களை தரக்கூடிய விதங்கள்லாம் அமையும். அதனால் முடிந்தவரை சுகாதாரமாக அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். கைகளுக்கு கையுறைகளை அணியுங்கள், கால்களுக்கு முடிந்தவரை பாதுகாப்பான கவசங்கள், ஃபுட்ஸ் வகைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சுகாதார அமைச்சு சொல்லியிருக்கிறது. உணவை பாதுகாப்பாக நீங்கள் சேமிக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கு. உணவுகள் மாசுபடுவதை தடுக்க இந்த வெள்ளம் ஏற்படாத பகுதிகளில் அல்லது கசிவு இல்லாத கொள்கலங்களில் உணவை வைத்திருங்கள். வெள்ளம் கசிய கசிய அல்லது உங்களுடைய பாத்திரங்களிலே நீர்கள் கசிகின்ற பொழுது அல்லது பிளாஸ்டிக்கிலே நீர் ஒழுகின்ற தன்மைகள் இருக்கின்ற இடங்களிலே வந்து நீங்கள் உணவுகளை வைக்க வேண்டாம். அதே போன்று வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிற பிரதேசங்கள் சார்ந்து உணவு வகைகளை வைக்க வேண்டாம். என்றால் இலையான்கள், கொசுக்கள், பூச்சிகள், புழுக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அவை உணவுகளை முடிந்தவரை சுகாதாரமாக மூடி வைத்திருங்கள். அதுவும் வெள்ள அபாயம் இருக்கின்ற இடங்களுக்கு அப்பால் நல்ல ஒரு நிலைப்பாட்டிலே ஈரலிப்பற்ற பிரதேசங்களை உணவு வகைகளை கையாளுங்கள் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் இந்த காலகட்டத்திலே கொசுக்கள், இலையான்கள் அதிகமாக இந்த உணவு வகைகளே வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த உணவை நாங்கள் அப்படியே உண்கின்ற பொழுது அது எங்களுக்கு நோய் ஆபத்தை தரும் என்பதனால் இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த கைகளை கழுவ வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த காலகட்டத்தில் மிக அதிகமாக இருக்கிறது. எப்போதுமே வந்து நாங்கள் கைகளை சோப்பு அல்லது தண்ணீரிலே குறிப்பாக சாப்பிடுவதற்கு அல்லது உணவு தயாரிப்பதற்கு முன்பு கழுவ வேண்டும். சாப்பிட்ட பின்பு கழுவ வேண்டும். அதாவது சாப்பிடுவதற்கு முதலும் நாங்கள் சவக்காரம் போட்டு கழுவ வேண்டும். பின்பு சாப்பிட்ட பின்பும் சவக்காரம் போட்டு கழுவ வேண்டும். அதே போன்று எந்த ஒரு நீங்கள் குப்பைகளையோ அகற்றுகிறீர்களோ அல்லது ஒரு சுத்தம் செய்கிறீர்களோ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் கூட அவசரத்தை கருத்தில் கொள்ளாமல் கைகளை சோப்பு போட்டு கழுவுங்கள். ஹேண்ட் வாஷ் வகைகள் இன்று நிறையவே சந்தைகள் இருக்கிறது. வீடுகளிலும் இன்று ஹேண்ட் வாஷ் வகைகளை நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஹேண்ட் வாஷை போட்டு கைகளை கழுவிக்கொள்ளுங்கள். அது எங்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு சுகாதாரமான விடயம். ஏனென்றால் இந்த கைகளின் ஊடாக உணவுகளின் வழியாக கிருமிகள் உடலுக்குள்ளே செல்வதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அது வெள்ள நீர் காலங்களிலே வெள்ள அபாயங்களின் பொழுது நீர் மாசுபட்டிருக்கின்ற பொழுது நீரினூடாக இந்த கிருமிகள் உடனடியாக எங்களுக்கு செல்வதற்கான வகை கூடுதலாக இருக்கிறது. முடிந்தவரை மருத்துவ ஆலோசனை நீங்கள் பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நோயில் இருந்தால் அல்லது நோய் அறிகுறிகள் இருந்தால், ஒரு காய்ச்சல் இருக்கிறது, காய்ச்சல் விடுவதாக இல்லை, சளித்தன்மைகள் இருக்கிறது, இருமல் இருக்கிறது, தும்மல் இருக்கிறது போன்ற விடயங்கள் கொஞ்சம் அதிகமாக வழமைக்கு மாறாக இருக்கின்ற பொழுது, உடல்நிலையில் வழமைக்கு மாறான ஒரு செயற்பாடு நிகழ்கின்ற பொழுது நீங்கள் வைத்தியரை உடனடியாக நாட வேண்டும் என்று சுகாதார அமைச்சு தன்னுடைய தகவலை சொல்லியிருக்கிறது. ஏனென்றால் இன்று பலவிதமான நோய்கள், பலவிதமாக தொற்று நோய்கள் எல்லாம் இன்று இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவ்வாறான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஆகவே முடிந்தவரை சுகாதாரமான வழிமுறையாக அதை பேணுவதற்கு நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கிறது, நோய் அறிகுறிகள் இருக்கிறது, ஏதாவது உங்களுக்கு உடம்பிலே வந்து மாற்றங்கள் நிகழ்கிறது என்றால் வைத்திய ஆலோசனைகளை பெற வேண்டும் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வெள்ள காலங்களிலே அபாயங்கள் மிக்க காலப்பகுதி அதிகமாக தேவையற்று இந்த வீதிகளிலே திரிவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பலரும் வந்து இந்த சிறு சிறு விடயங்களுக்காக ஒரு கடைக்கு போகிறோம் என்றால் 5-6 தினம் ஒரு வீட்டிலேருந்து கடைக்கு நாங்கள் போவோம். ஏனென்றால் அந்த மழை நீரால் போவது ஒரு சிலருக்கு விருப்பம், சிலருக்கு மழையில் நனைய விருப்பம், சிலருக்கு மறதி கூட. ஆகவே ஏதோ ஒரு விதத்திலேயே அவ்வாறான பயணங்களை செய்கின்ற பொழுது முடிந்தவரை உங்களுடைய சேவைகளை ஒட்டுமொத்தமாக செய்து முடித்து வீட்டுக்கு திரும்புவதற்கு நீங்கள் முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் வீணாக நேர காலத்தை தாமதப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் ஆபத்துக்கள் வெளியிலே காத்திருக்கிறது. புயல் வருகின்ற பொழுது சில வேளையில் மரங்கள் முறிந்து விடலாம், அல்லது வெள்ள நீர்கள் திடீரென உட்புகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம், கடல் நீர்கள் வீடுகளுக்குள் போக வாய்ப்பு இருக்கலாம். அவை முடிந்தவரை நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். வெள்ள நீரில் நடக்கவோ அல்லது நீந்தவோ வேண்டாம். அது காயங்கள் ஏற்படுத்தக்கூடிய, தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிலே இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் குப்பைகளும் இருக்கும். இந்த வெள்ள நீரிலே வந்து நாங்கள் நடந்து திரிகின்ற பொழுது அல்லது அதிலே நீச்சல் அடி, சிலவர்கள் வந்து இந்த குளத்து நீர் போன்று வெள்ள நீர் தேங்கி இருக்கிற சில இடங்களிலே வந்து நீச்சல் அடிப்பதற்கு செல்வார்கள் குழுக்களாக, இளைஞர்களாக இருக்கலாம். ஆகவே இவ்வாறான அந்த வாலிப பருவங்களிலே நீங்கள் இவ்வாறு செய்வதற்கு முயற்சிக்கின்ற பொழுது அது தவறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த குளங்கள் குட்டைகளிலே வந்து பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கும். அது உடனடியாக உடலிலே சென்று உங்களுக்கு ஆபத்தான நோய் குறிகளை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முடிந்தவரை இந்த நீர்நிலைகளிலே வெறுங்காலுடனோ அல்லது நடப்பதையோ அதிகம் நேரம் நிற்பதையோ அல்லது அந்த நீரிலே விளையாடுவதையோ அல்லது குழந்தைகள் அந்த நீரில் நடந்து செல்வதையோ அனுமதிக்க கூடாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் இவ்வாறு நேரங்களிலே வந்து எங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத தோல் நோய்கள் பல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் வெள்ளம் சூழ்ந்த பகுதியிலிருந்து காய்கறிகளை சாப்பிடுவதையோ வெள்ளம் சூழ்ந்த உணவுகளையோ வெள்ளங்களுக்குள் உணவை எறியவோ கூடாது, வெள்ளம் சூழ்ந்த உணவையோ நாங்கள் எடுக்கக்கூடாது அல்லது பாவிக்கக்கூடாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ள நீர்களுக்குள்ளே அகப்பட்டிருக்கின்ற காய்கறிகளை நாங்கள் பாவிக்கின்ற பொழுது சுத்தம் செய்யாமல் நாங்கள் பலரும் வந்து பாவனை செய்கின்ற வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. சந்தைகளிலே நாங்கள் மரக்கறிகளை வேண்டுகின்ற பொழுது அதற்குரிய சுத்தங்களை சுகாதாரங்களுக்கான முன்னுரிமையை கொடுத்து அந்த மரக்கறி வகைகள் உணவு வகைகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதையும் கவனமாக நாங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்து குழந்தைகளை முடிந்தவரை வெள்ள நீரில் வெளிப்படுவதை தவிர்க்கவும். அதாவது நோயை தடுக்க குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் மாசுபட்ட தண்ணீரில் விலக்கி வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது சுகாதார அமைச்சினால். குழந்தைகளை இந்த வெள்ளை நீரிலே விளையாட விடாதீர்கள். அதே போன்று செல்ல பிராணிகளையும் இந்த வெள்ளை நீரிலே வந்து விளையாட அனுமதிக்காதீர்கள். ஏனென்றால் இந்த மாசுபாட்டினால் அந்த நீரினூடாக தொற்றுகின்ற கிருமிகள் குழந்தைகளுக்கு இலகுவாக நோய்களை கொண்டு வந்துவிடும். குறிப்பாக நீர் சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு தெரியும். வாந்தி பேதி, வயிற்றோட்டம், கை கால்களிலே சிரங்குத்தன்மைகள் ஏற்படுகின்ற நிலைகள் எல்லாம் உருவாகும். இதனால் முடிந்தவரை குழந்தைகளுக்கு நீங்கள் நீரை கொடுக்கிற பொழுது சுட்டாரிய நீரை கொடுங்கள். அதுவும் குறிப்பாக சிறுபராயத்தில் நோய்கள் அதிகமாக உடனடியாக தொற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் கண்ட நேரத்திலும் கண்ட இடத்தில் விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வெள்ள நீரை கண்டால் இந்த பலர் வந்து சிறு குழந்தைகள் செய்கின்ற தவறு, இந்த குழந்தைகள் வெள்ள நீரிலே வந்து கப்பல் விட்டு விளையாடுவார்கள். அவர்களை கண்டுக்காமல் விட்டால் அவர்கள் தங்களுடைய இஷ்டத்துக்கு தாங்கள் பல செயல்களை செய்வார்கள். ஆகவே பெரியோர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தால் அவர்களுடன் இணைந்திருந்தால் இந்த செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வெள்ளை நீர்களில் அலைவதையோ அல்லது அதில் நடந்து திரிவதையோ அல்லது அதில் நீச்சல் அடிப்பதையோ அல்லது அதில் அந்த வெள்ளை நீர் நிலைகளில் இருக்கின்ற பொருட்களை எடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். அந்த நேரங்களிலே பெற்றோர்கள் மிக முக்கியமாக இருக்க வேண்டும். அதே போல நிலங்கள் வழுக்குவதற்கான வாய்ப்புகள், வீதிகள் வழுக்குவதற்கான வாய்ப்புகள் வெள்ள காலங்களில் இருக்கும். குழந்தைகளை தனியே நடக்க விடாதீர்கள். அல்லது அவர்கள் வெளியிலே செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். அவர்களை வெளியே சென்று அவர்களுடைய செயல்களை செய்வதற்கு நீங்கள் அனுமதிக்கின்ற பொழுது சில வழிகளில் ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கும். முடிந்தவரை அந்த விடயத்தையும் நீங்கள் குழந்தைகள் விடயத்திலே கவனமாக பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல் செல்ல பிராணிகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக பராமரிக்க வேண்டியதாக இருக்கிறது. வெள்ள நீரிலே செல்ல பிராணிகளை நாங்கள் விடுகின்ற பொழுது அவற்றினூடாக எங்களுக்கு அந்த கிருமி தொற்றுக்கள் எங்களுக்கு தொற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு என்று சொல்லப்படுகிறது. சுகாதார அமைச்சினுடைய அறிவுறுத்தலின்படி அந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் உங்களுக்கு உடல்நிலையில் சரியாக ஒரு மாற்றம் தெரிகிறது அல்லது உடல்நிலை சரியில்லையாக இருந்தால் இதற்காக தொடர்ச்சியாக நீங்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற வேண்டிய ஒரு கட்டம் இருக்கும். முடிந்தவரை உங்களுக்கு இயலாத காலகட்டத்திலே அந்த வைத்திய பரிசோதனைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் தேவையற்ற விதத்தில் இந்த கிளினிக்குகள் போவதையோ அல்லது தேவையற்ற விதத்தில் மருந்துகள் எடுக்க செல்வதையோ இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும் என்று வைத்தியசாலை நிர்வாகங்கள் அறிவுறுத்தியிருக்கின்றன. முக்கியமான நேரங்களை தவிர மற்ற நேரங்களிலே வந்து இந்த வைத்திய விடயங்களிலே கொஞ்சம் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். வைத்தியசாலைகளிலிருந்தே இப்பொழுது கிளினிக்குகளிலிருந்தே நேரடியாக மருந்துகள் வீடுகளுக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் சில வைத்தியசாலைகளினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இயலாதவர்கள் வீடுகளிலிருந்து தொலைபேசி இலக்கங்கள் ஊடாக நீங்கள் அழைக்கின்ற பொழுது உங்களுக்கான மருந்து வகைகளை அவர்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த விடயத்தையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் அல்லது குளிப்பதற்குமாக வெள்ள நீரை பயன்படுத்த வேண்டாம் என அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே இந்த நீர் மாசுபாடு என்பது மிகப்பெரிய ஒரு பிரதானமான விடயமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் குடிப்பதற்கு மட்டும் இந்த நீரை பயன்படுத்தாமல் சில வேளைகளில் பலர் வந்து உடுப்பு துவைப்பதற்கு அல்லது குளிப்பதற்கு அந்த நீரை பயன்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. அதை கூட செய்யக்கூடாது. வெள்ளை நீரிலே வந்து இந்த விடயத்தை கூட, அதாவது உடை துவைப்பதையோ அல்லது உணவுகள் சமைப்பதற்கோ அந்த நீரை பயன்படுத்தக்கூடாது. குடிப்பது மட்டுமல்ல, இந்த செயற்பாடுகளையும் நீங்கள் செய்யக்கூடாது என்பதை இந்த சுகாதார அமைச்சு இங்கே விவரித்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், நாங்கள் குடிக்கவில்லை, சுட்ட ஆறிய நீரை தான் குடிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு உணவை சமைப்பதற்கு அல்லது மரக்கறிகளை கழுவுவதற்கு அல்லது மரக்கறி வகைகளை நாங்கள் கழுவுகின்ற பொழுது அல்லது வெட்டி வேக வைத்து அதை அவிய வைப்பதற்கு சமையலின் போது இந்த வெள்ளை நீரினை பயன்படுத்துகின்ற பொழுது அதில் இருக்கின்ற கிருமிகள் எங்களுக்கு உணவு வகையினூடாக அல்லது சமைத்து சாப்பிடுகின்ற பொழுது அந்த சாப்பாட்டினூடாக எங்களுடைய உடலுக்கு அந்த பாக்டீரியாக்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் முடிந்தவரை அந்த சமைப்பதற்கு, வெள்ளை நீரை சமைப்பதற்கு, குளிப்பதற்கு கூட நாங்கள் அந்த நீரை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் அந்த வெள்ளை நீரிலே குளிக்கின்ற பொழுது அந்த நுண்ணங்கிகள் அல்லது கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ்கள் எங்களுக்கு உடலுக்குள்ளே செல்கின்ற பொழுது அது தோலினூடாக நோய் தொற்றுக்களை எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வெள்ளை நீர் சம்பந்தப்பட்ட மாசுபட்ட நீரை குளிப்பதற்கும் நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. குடிப்பது மட்டுமல்ல, குளிப்பதற்கு. அதே போன்று உடை, பலர் வந்து உடை துவைப்பதற்கு கூட பரவாயில்லை, இது மழை நீர் தானே என்று நாங்கள் சொல்லி பயன்படுத்துவோம். அதுவும் தவறு என்று என்ற சுகாதார அமைச்சினால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொண்டால் நாங்கள் உடல்நலனுடன் இருக்கலாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகிறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியுடன் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
60% வரை தள்ளுபடியுடன் நவம்பர் 26 முதல் 30 வரை அபான்ஸ் பிளாக் ஃப்ரைடே.